Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட January 2 இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு எபிசோட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அக்யூஸ்டை கையும் களவுமா பிடிக்கிறதுக்கு பார்வதி ஸ்கெட்சு போட்டு உள்ளே போயிருக்கிறாள். அந்த ஹோட்டலுக்குள்ளேயே போயிருக்கா. அந்த ஸ்கெட்சில் வந்து தானாக விழுகிற மாதிரியே வந்து அவனும் அந்த கல்பிரட்டும் வந்து மாட்டுறான். அவன் வந்து மயக்க மருந்தை சாண்ட்விட்சை கலந்து கொடுக்குறான். ஆனால் வந்து அந்த சாண்ட்விட்சை சாப்பிட்டுட்டு மயக்கமாயிருவா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் மயக்கமாகாமல் வந்து ரூமில் இருக்கிறா. எப்படி அப்படின்னு அவனுக்கு புரியல. இருந்தாலுமே வந்து அவன் வந்து அவனோட ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறான்ப்பா. அதாவது அப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல பார்வதி திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இது எப்படி இவனால் முடியுது அப்படிங்கிறத அவன் யோசிக்கிறான். ஆனால் அதுக்குள்ளே பார்வதியே சொல்லிடுறான், எப்படி நீ யோசிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது உனக்கு புரியல இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ரியாக்ட் பண்ணதில்லை. ஏ என்ன வேணாலும் பண்ணிக்கடி, நான் அவனை என்ன பண்ணுற பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு போனவளை வந்து ஃபோனை பிடுங்குறா. அந்த இடத்துல ஏதோ கதவை திறக்கிற மாதிரி இருக்கு. பின்னாடி 3 பேர் நிற்கிறாங்க. எஸ், அண்ணன் தம்பி 3 பேர் நிற்கிறாங்க. வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீ கொடுத்த சாண்ட்விட்சு நீ கொடுத்தது இல்லைப்பா, நாங்கள் கொடுத்தது. எப்படியோ நீ வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவ அப்படிங்கிறது தெரியும். ஆல்ரெடி வந்து அஞ்சலிக்கு அந்த ஜூஸில் மருந்து கடத்து கொடுத்ததுனால தான் வந்து ஆச்சு அப்படிங்கிறனால வந்து அவன் மயக்கமானா அப்படிங்கிறனால வந்து இதே மாதிரியே வந்து சாண்ட்விட்சில் கலந்துருக்கக்கூடாதுன்ட்டு என்ன நிச்சயம் அப்படின்ட்டு இவங்க கெஸ் பண்ணி உள்ளே வந்து அந்த சாண்ட்விட்சை மாற்றி அதுக்கப்புறமா அந்த பிளானை அந்த பார்வதிகிட்ட சொல்லி அப்படி தாண்டா உன்னை பிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து உள்ளே வந்து என்ன நடக்குது சத்தமாக இருக்குது அப்படின்னு வந்த மேனேஜரை அவனை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து இவங்க 2 பேரையும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் அந்த இன்ஸ்பெக்டரும் வெளு வெளுன்னு வெளுத்து ஏதோ பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரிப்போர்ட்டரில் கேட்குறதுக்கு ரிப்போர்ட்டர்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. யார் அவன் அப்படிமா கேட்டதுக்கு, இவன் தான் வந்து அஞ்சலியை வந்து இப்படி அப்யூஸ் பண்ணவன். அது மட்டும் இல்லாமல் இவனை வந்து நாங்கள் கோர்ட்டில் நிறுத்தி பெரிய தண்டனை வாங்கி தரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் பார்த்துருக்கிறீங்கல்ல, ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை பிளர் கூட பண்ணாமல் போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, இந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டு பொண்ணுக்கு தான் இப்படி ஆச்சு, இவங்களுக்கே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டிருக்கீங்களே, ஒரு எத்திக்கல் இல்லை ஜேர்னலிசம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்வதி கேட்டுட்டு இருக்கிறா. ஸோ அவனுக்கு பெரிய தண்டனையை வாங்கி தரப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவனால் பாதிக்கப்பட்ட பொண்ணுங்கள்லாம் இருந்தீங்கன்னா இப்பயே வாங்க, இவனை மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்போ தான் இன்னும் கேஸ் ஸ்ட்ராங் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்கா அப்படின்ட்டு இருக்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு வெளுத்ததில் வந்து போலீஸே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து வெளுத்துட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க அந்த இன்ஸ்பெக்டரும். ஸோ இன்னைக்கு எபிசோடு வேற லெவலில் இருந்தது அப்படிங்கிறது தான். அந்த கல்பிரட்டை எப்படியோ பிடிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நல்லாவே முடிஞ்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்க போகுது, இவனுக்கு என்ன பேக்ரவுண்ட் இருக்க போகுது, இவன் எப்படி தப்பிக்கிறதுக்காக வந்து என்னென்னலாம் பண்ண போகிறான், அந்த கேஸை எப்படி ஸ்ட்ராங் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது அப்படிங்கிறத இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.